தமிழ் அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதோ பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எல்லாருமே ஒரு மாதிரி இருக்காங்க. நேற்றுலேருந்து யாருமே சரியா இல்லையே, யாருமே எதுவுமே சொல்லவே மாட்றாங்க. கண்டிப்பாக நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வீட்டுக்குள்ளே வராங்க. அங்கே பாட்டி எல்லாருமே இருக்காங்க. சேதுவோட அம்மா, தாமரையோ எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக கத்துறாங்க. ஏதோ நேற்றுலேருந்து இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு, எனக்கு நல்லாவே தெரியுது, சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், இங்கே என்னதான் நடக்குது சொல்லுங்கள், நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தமிழ் அப்படியே கோவமாக கத்துறாங்க. அதை பார்த்தோன்னே மலர் அப்படியே அங்கேருந்து வராங்க. தமிழ், இங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லை, இன்னும் ஒரு வாரத்தில் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் அப்படியே கோவமாக வருது. எதுக்காக, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தமிழ் கேட்குறாங்க. இங்கே பாரு, உன் புருஷன் என் பொண்ணை கெடுத்துட்டான், குடிச்சிட்டு வந்துட்டு அப்படின்னு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே தாமரை நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படி ஒரு விஷயத்தை என் புருஷன் செஞ்சான்னு அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். என் புருஷன் அப்படியாப்பட்டவர் கிடையாது அப்படின்னு அப்படியே கோவமாக வராங்க. வந்துட்டு உள்ள சேது அப்படியே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே கதவை திறந்துட்டு வராங்க. வந்துட்டு அங்கே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, என் புருஷன் எந்த காரணத்தை கூட தப்பு பண்ண மாட்டார், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ இங்கே சூழ்ச்சி நடந்திருக்கு, அந்த சூழ்ச்சி என்னன்னு நான் கண்டுபிடிச்சி அதை நான் நிரூபிக்கிறேன், என்னால் முடியும், கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சொல்லிட்டு சேதுக்கிட்ட வந்து அப்படியே கீழே வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரு கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டார், அந்த யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா என் வீட்டுக்காரோட நான் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும் அவர் எப்படின்னு எனக்கு தெரியும். ஏதோ இங்கே சூழ்ச்சி பண்ணி ஏதோ இங்கே தப்பு நடந்திருக்கு, அதை நான் நிரூபிக்கிறேன், கல்யாணத்துக்குள்ளே நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தாமரோட அம்மா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, இவ வேற என்ன இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எதுவுமே உன்னால் பண்ண முடியாது, கண்டிப்பாக எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் பார்க்கலாம் அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு அப்படியே கோவமாக வெளியே போகிறாங்க. பயங்கரமாக பாட்டியும் அழறாங்க. சேதுவோட அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க, யாரோட வேலையாக இருக்கும்? தாமரையே அவர் அப்படி பண்ணுறவர்லாம் கிடையாது, என்ன நடந்திருக்கோ? இந்த தாமரையும் தாமரையோட அம்மாவும் சேர்ந்து ஏதோ ஒரு பிளான் போட்டு அவரை வேணும்னு மாட்டி விட்டுருக்காங்க. அதை கண்டுபிடிக்கணும். கல்யாணம் தானே, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே என் புருஷன் நல்லவன் நான் நிரூபித்து காட்டுறேன், என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக தமிழ் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே மலர் வராங்க, வந்து பேசுகிறாங்க. என்ன தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக நீ இவ்வளோ கோவமாக இருக்க, எனக்கும் தான் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் கோவமாலாம் இல்லை, நான் உண்மையாகவே சொல்கிறேன், அவர் அப்படி பண்ணலை, யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், நான் நிரூபிக்கிறேன், என்னால் முடியும், என்னால் நிரூபிக்க முடியும், என் புருஷனை நல்லவனை என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். சரி தமிழ், உன்னால் முடிஞ்சா நீ கண்டிப்பாக செய் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க.